அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் ஆறு மாணவர்களுக்கு இறுதியாக தெரிதல் என்ற பாடம் முழுமையாக கற்றுத்தரப்பட்டது. ஒரு சிறிய ஒரு பாடப்பரப்பு தான். அத்துடன் தெரிதல் என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. இன்று அந்த பாடத்திற்கு அடுத்த அலகுதான் காரணிகளும் மடங்குகளும் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். உங்களோட பார்ட் ஒன் புத்தகத்தினுடைய இறுதி அலகாக காணப்படுகின்றது. அதிலும் சிறிய தலைப்பு காரணிகள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப காரணிகள் என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு உதாரணம் ஒன்று விளங்கப்படுத்திய பின்னர் எழுதப்பட்ட அந்த நோட்ஸை வந்து பார்த்து கொள்வோம். சரிதானே? இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு தெளிவாக பார்க்கணும் பிள்ளைகள். நான் ஒரு சிறிய உதாரணம் எடுக்க. பன்னிரெண்டு பன்னிரெண்டினுடைய காரணிகள் யாது என்று கேட்டால் இந்த பன்னிரெண்டு வரக்கூடிய பெருக்கம் உங்களுக்கு அந்த வாய்ப்பாடு தெரியும். பன்னெண்டு வரக்கூடிய அனைத்து பெருக்கங்களையும் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, நான் கீழுக்கு நோட் பண்றேன். ஒன்று தர பன்னெண்டு பன்னெண்டு அந்த ஓர்டர்ல நோட் பண்ணுவோமா? ரெண்டு ஆறால பெருக்கினா பன்னெண்டு வரும். மூன்றாம் வாய்ப்பாட்டிலையும் பன்னிரெண்டு இருக்கா இல்லையா? மூன்று நான்கால பெருக்கினா பன்னிரெண்டு, நான்கு மூன்றால் பெருக்கினா பன்னிரெண்டு. ஐந்தாம் வாய்ப்பாட்டில் இல்லை, ஆறாம் வாய்ப்பாட்டில் இருக்கு. ஆறு தர ரெண்டுனே, ஆறு தர ரெண்டு பன்னெண்டு, ஏழுல இல்லை எட்டுல இல்லை, அப்படி போய் பன்னெண்டு தர ஒன்று பன்னெண்டு என்று வரும். இந்த எழுதப்பட்டத்தில் ஒரு விடயத்தை நீங்க தெளிவாக விளங்கணும். ஒன்று தர பன்னெண்டு என்கிறது ஒன்றுதான், பன்னிரெண்டு தர ஒன்று என்கிறது ஒன்றுதான், இரண்டு தர ஆறு என்கிறது ஒன்றுதான், ஆறு தர இரண்டு, அதாவது அந்த ரெண்டு இலக்கங்கள் தான் மாறுகின்றது. அப்ப ரெண்டு தர ஆறு, ஆறு தர ரெண்டும், அதே போன்று மூன்று தர நாலும், நாலு தர மூன்றும் ஒன்றுதான். இப்ப தெளிவாக பார்க்கணும். அப்ப இந்த மூன்றும் என்ன செய்யாது, வராது. உங்களுக்கு தெரியும் அந்த இலக்கங்கள் தான் மாறி பெருக்கப்படுகின்றன என்பதனால அந்த எழுதப்பட்ட மூன்றை நான் அழித்து விட்டேன். இந்த மூன்று சோடியை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சோடியில நீங்க என்ன செய்யணும்னா ஓர்டர்ல ஏறு வரிசையில அந்த பெருமானத்தை எழுத வேண்டும். இப்ப ஏறு வரிசை என்றா ஆக சிறிய பெருமானம் எத்தனை? ஒன்று. அதை விட பெரிய பெருமானம் ரெண்டு, அதை விட பெரிய பெருமானம் மூன்று, அதை விட பெரிய பெருமானம் நாலு, ஆறு, பன்னிரெண்டு. இங்க வரக்கூடிய பெருக்கங்கள்ல சிறிய பெருமானத்திலிருந்து பெரிய பெருமானம் வரை எழுத வேண்டும். அப்ப இதுல கருத்து என்னன்னு சொன்னா, பன்னிரெண்டை ஒன்றால பிரித்தா பன்னிரெண்டு முறையும் மீதி பூஜ்ஜியம். பன்னிரெண்டு ரெண்டால பிரித்து பாருங்க. பிரித்தலுங்கிறது வகுத்தல்.
ஆறு முறையும் மீதி பூஜ்ஜியம். இப்படி இங்க இருக்கிற ஒவ்வொரு இலக்கத்தால் ஒவ்வொரு பெருமானத்தாலும் இந்த பன்னெண்டு என்ற எண்ணை பிரிக்கும் போது மீதி பூஜ்ஜியம் வரும். இப்படி மீதி பூஜ்ஜியம் வரக்கூடிய அந்த பெருமானங்கள் தான் அந்த தரப்பட்ட எண்ணினுடைய காரணிகளாக காணப்படும். அந்த விடயம்தான் எங்கு நோட்ஸாக தரப்படுகின்றது. ஒரு முழு எண்ணை அந்த பன்னெண்டு என்று சொன்னால் தரப்பட்ட அந்த முழு எண்ணை இரண்டு முழு எண்களின் பெருக்கமாக, இப்ப பன்னெண்டு வரணும் என்று சொன்னா ரெண்டு முழு எண்கள் சேர்ந்து தானே அந்த பெருக்கம் வருகின்றது. அந்த பெருக்கமாக எழுதுதல் அவ்விரு எண்களும் அவ்வெண்களின் காரணிகள் எனப்படும். இப்போ ஒன்று தர பன்னெண்டு என்று சொன்னா ஒன்று ஒன்றும் பன்னெண்டும் இதனுடைய காரணிகளாக இருக்கும். ரெண்டு தர ஆறு என்று சொன்னா ரெண்டும் ஆறும் இந்த பன்னிரெண்டினுடைய காரணிகளாக இருக்கும். மூன்று தர நாலு பன்னிரெண்டு என்று சொன்னா மூன்றும் நாலும் இந்த பெருமானத்தினுடைய காரணிகளாக இருக்கும். இதை ஓர்டர்ல எழுதி கொண்டா இந்த பன்னிரெண்டினுடைய காரணிகள் இந்த விடையாக அமைந்து கொள்ளும். இதுதான் காரணிகள் என்ற விடயமாக இருக்கும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போது எழுதப்பட்ட இந்த ரெண்டு பெருமானத்தினுடைய காரணிகளை கண்டுபிடிக்கணுமா? ஃபர்ஸ்ட்டுக்கு இரண்டாவது உதாரணம், தொடர்ச்சியான உதாரணம். இருபத்தி எட்டினுடைய காரணிகளை நம்ம ஏற்கனவே முதலாவது கேள்விக்கு செய்தது போன்று பார்த்து கொள்வோம். அப்போ ஒன்றுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்று தர இருபத்தி எட்டு அந்த கார் அந்த பெருக்கத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு கண்டுபிடிப்போம். சரிதானே? ஒன்று தர இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. ரெண்டாம் வாய்ப்பாடுல இருபத்தி எட்டுங்கிறது அடங்கும். ரெண்டு பதினான்கால் பெருக்கும் போது இருபத்தி எட்டு வரும். மூன்றாம் வாய்ப்பாட்டுல இருபத்தி எட்டு இல்லை. நான்காம் வாய்ப்பாட்டில் இருக்கு பாருங்க, நான்கு தர ஏழு இருபத்தி எட்டு. ஐந்தாம் வாய்ப்பாட்டில் இல்லை, ஆறாம் வாய்ப்பாட்டிலையும் இல்லை, ஏழாம் வாய்ப்பாட்டில் இருக்கு ஏழு தர நாலு. அப்ப இதுக்கு மேல பாருங்க, நாலு தர ஏழும் ஏழு தர நாலும் ஒன்றா இல்லையா? சமன். அப்ப அதனால இதை நீங்க எழுத தேவையில்லை. அப்ப இதுக்கு கீழுக்கு இருக்கிறதும் வராது. அப்ப இதோட ஸ்டாப் பண்ணி நிறுத்தி விட்டு அந்த பெருமானங்களை ஓர்டர் பண்ணி என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும். அதாவது ஃபர்ஸ்ட்டு கொண்டு வரும், அதை விட பெரிது ரெண்டு, அதை விட பெரிது நாலு, அதை விட பெரிது ஏழு, அதை விட பெரிது பதினாலு, அதை விட பெரிது இருபத்தி எட்டு. இவ்வளவும் தான் இருபத்தி எட்டினுடைய காரணிகளாக இருக்கும்.
இதே போன்று நாற்பத்தெட்டுக்கு பார்ப்போம். ஒன்று தர நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு ரெண்டாம் வாய்ப்பாட்டிலையும் இருக்குன்னு ரெண்டு இருபத்தி நான்கால் பெருக்கும் போது நாற்பத்தி எட்டு. மூன்றாம் வாய்ப்பாட்டிலையும் இருக்கு மூன்று தர பதினாறு நாற்பத்தி எட்டு, நாலு தர பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. ஐந்தாம் வாய்ப்பாட்டில் இல்லை, ஆறாம் வாய்ப்பாட்டிலையும் இருக்கு ஆறு தர எட்டு நாற்பத்தி எட்டு. ஏழாம் வாய்ப்பாட்டில் இல்லை, எட்டாம் வாய்ப்பாட்டில் இருக்கு எட்டு தர ஆறு. ஆறு தர எட்டும் எட்டு தர ஆறும் ஒன்றா இல்லையா? ஒன்று. அந்த பெருமானம் மாறி வருது. இப்படி அந்த உங்களுக்கு அந்த படிமுறைகள் வரும்போது அந்த கீழுக்கு எழுதுவதை போன்று மேலுக்கு இருந்தால் அந்த கீழுக்கு இருக்கிறத என்ன செய்யணும்? நீங்கள் டிலீட் பண்ணிவிட்டு அதை எழுதாம இவ்வளவு தான் இதனுடைய பெருக்கம் நாற்பத்தி எட்டினுடைய பெருக்கமாக இருக்கு. மற்ற இதெல்லாம் இது மாறி மாறி வரும். எட்டு தர ஆறு, பன்னெண்டு தர நாலு, பதினாறு தர மூன்று, இருபத்தி நான்கு தர ரெண்டு, நாற்பத்தி எட்டு தர ஒன்று, இந்த பெருமானம் மாறி வரும். அப்ப நான் சொல்லியிருக்கேன் ஒன்று தர நாற்பத்தி எட்டும் ஒன்று தான், நாற்பத்தி எட்டு தர ஒன்றும் ஒன்று தான் என்கிறதால அதை நான் நோட் பண்ணாம இந்த எழுதப்பட்ட இந்த பெருக்கத்தில் ஏறு வரிசை சிறுசிலிருந்து பெரிய பெருமானம் வரை எழுதி கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஒன்று வரும், இரண்டு, மூன்று, நாலு, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு, பதினாறு, இருபத்தி நாலு. கடைசியா இங்க என்ன பெருமானம் தந்திருக்கானோ அதே பெருமானத்தில் தான் முடிவடையும். எந்த காரணி எடுத்தாலும் இறுதி காரணி வந்து தரப்பட்ட பெருமானம் தான் முடிவடையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் காரணிகள் சம்பந்தமான விளக்கங்களாக காணப்படும். அடுத்த விடயத்தை பற்றி பார்ப்போம். அடுத்த தலைப்பை பாருங்க, வகுத்தல் மூலம் காரணிகளை காணல். அப்ப ஏற்கனவே அந்த பெருக்கங்களை வைத்து கொண்டு காரணிகளை இலகுவாக கண்டுபிடித்தோம். இப்ப அடுத்த மெத்தட், அடுத்த முறைதான் வகுத்தல் மூலம் காரணிகளை காணல். இப்ப முதலாவது உதாரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி எட்டின் மூன்று காரணிகளை மூன்று காரணிகளை மட்டும் எழுதணுமா, வகுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இப்ப இருபத்தி எட்டு ஒன்றால பிரிக்கல, ஒன்றால பிரித்தா ஒன்று ஒரு காரணி தான். எந்த பெருமானத்தை எடுத்தாலும் முதலாம் காரணி ஒன்று தான் வரும். அதை விட்டு போட்டு நம்ம அடுத்த பெருமானம் ரெண்டால பிரிபடும். ஸோ ரெண்டால பிரித்து பார்ப்போம். ஒரு முறை பூஜ்ஜியம், நாலு கீழ இறக்கினா நான்குல ரெண்டு ரெண்டு முறை நாலு, மீதி பூஜ்ஜியம். இப்ப மீதி பூஜ்ஜியம் வந்தா நம்ம எதால பிரிக்கோமோ அந்த ரெண்டு என்கிறது இருபத்தி எட்டினுடைய காரணிகளாக இருக்கும். இப்படி மூன்று காரணிகளை வகுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளணும்னா அந்த செய்முறை எழுத வேண்டும். அப்ப இருபத்தி எட்டை போட்டு அடுத்தது மூன்றால பிரிக்க முடியாதனே, மீதி வரும். அப்படி பார்க்க கோல நான்கால் பிரிக்கலாம். நாலாம் வாய்ப்பாடு சொல்லும் போது ஏழு முறை என்று வரும். நான்கு தர ஏழு இருபத்தி எட்டு, மீதி பூஜ்ஜியம். அப்ப இருபத்தி எட்டினுடைய காரணி நான்கு என்றும் வரும். அந்த மேலுக்கு இருக்கிற விடையும் வரும், ஏழும் வரும். அப்ப ஏழும் என்கிறது இருபத்தி எட்டினுடைய காரணியாகவும் அமையும். அதே போன்றுதான் பன்னெண்டு என்பதும் இருபத்தி எட்டினுடைய காரணியாக வராது, சிலது என்ன செய்யும், சப்போர்ட் ஆகும். நீங்க இங்க ஓரத்துல வாரத்தை மட்டும் பார்த்து கொள்ளுங்க. இருபத்தி எட்டை எதால பிரித்து கொள்றோமோ, எந்த பெருமானத்தால் பிரித்து கொள்றோமோ மீதி பூஜ்ஜியம் வந்தா அந்த பிரிக்கக்கூடிய பெருமானம் அந்த இருபத்தி எட்டினுடைய காரணிகளாக இருக்கு. மீதி பூஜ்ஜியம் இல்லைன்னு சொன்னா அது காரணியாக அமைய முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று இருபத்தி எட்டு ஐந்தால பிரிக்க முடியாது, ஆறு ஏழு, அப்ப ஏழால பிரிக்கலாம். பாருங்க, நான்கு முறை இருபத்தி எட்டு, மீதி பூஜ்ஜியம் வருகின்றது. அப்ப மூன்று காரணிகளை மட்டும் கேட்கான் வகுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளணும் என்றால் இப்ப இருபத்தி எட்டை போட்டு நம்ம எந்த இலக்கத்தால் பிரித்து மீதி பூஜ்ஜியம் வருகின்றதோ அந்த பெருமானங்கள் அனைத்தும் இருபத்தி எட்டினுடைய காரணிகளாக வரும். அப்ப ரெண்டு வரும், நாலு, ஏழு, இவ்வாறு அந்த பெருமானங்களை நீங்க வகுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப எல்லா காரணிகளையும் கேட்டால் நீங்க அந்த ஓர்டர்ல என்ன செய்யணும், வகுத்து வகுத்து கா காட்டிக்கொள்ள வேண்டும். மூன்று காரணிகளை மட்டும் கேட்டதனால இருபத்தி எட்டு எதால பிரிபடுமோ உங்களுக்கு விரும்பின இலக்கத்தால அந்த பிரித்தல் முறையை காட்டி நீங்க என்ன செய்ய வேண்டும், காரணிகளை எழுதி கொள்ள வேண்டும். இறுதியாக ஓர் உதாரணத்தை பற்றி பார்ப்போம். எண்பத்தி நான்கின் காரணியாக ஆறு அமையுமா? வகுத்தல் முறை மூலம் விடையை விளக்குக. அப்ப இந்த கேள்வி பார்ப்பதற்கு முதல், இந்த கேள்விக்கான விளக்கத்தை பார்ப்பதற்கு முதல் ஒரு விடயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எண்பத்தி நாலு எண்பத்தி நான்கினுடைய காரணியாக ஆறு அமையுமா என்று கேட்டால் எண்பத்தி நான்கு ஆறால் வகுக்க வேண்டும், பிரிக்க வேண்டும். வகுக்கும் போது மீதி பூஜ்ஜியம் வரும் என்று சொன்னால் எண்பத்தி நான்கின் காரணி ஆறு ஆக அமையும்.
மீதி பூஜ்ஜியம் இல்லாம வேறு பெருமானங்கள் மீதி வரும் என்று சொன்னா எண்பத்தி நான்கின் காரணி ஆறாக அமைய மாட்டாது. இந்த முடிவு உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த முடிவு தெரிந்தால் மட்டும்தான் அந்த வகுத்தல் முறை மூலம் அதை விளக்க வேண்டும். அப்ப எண்பத்தி நாலு ஆறால் பிரிப்போம். எட்டுல ஆறு ஒரு முறை ஆறு, மீதி ரெண்டு, நான்கு கீழுக்கு இறக்கும் போது இருபத்தி நான்கு, இருபத்தி நான்குல ஆறு நான்கு முறை இருபத்தி நான்கு, மீதி பூஜ்ஜியம். அப்ப இதை சொல்லுவோம் மீதி, மீதி என்று சொல்லுவோம். இவரை சொல்லுவோம் ஈவு என்று சொல்லுவோம். இந்த ஈவு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மீதி பூஜ்ஜியம் வரும் என்று சொன்னா ஆறு ஆனது எண்பத்தி நான்கின் காரணியாக இருக்கும். மீதி வந்தால் எண்பத்தி நான்கின் காரணி ஆறாக அமைய முடியாது. அப்ப எம் மீதிங்கிறது பூஜ்ஜியம் என்பதனால நீங்க கடைசியாக எழுதி கொள்ள வேண்டும், ஆறு ஆனது எண்பத்தி நான்கின் காரணி ஆகும் என்கிற அந்த முடிவுக்கு நீங்க வர வேண்டும். அப்ப இந்த கடைசியை நீங்க செய்முறையை செய்து காட்டி போட்டு இந்த வசனத்தை நீங்க எழுதி கொள்ள வேண்டும். சரிதானே? இதுதான் இந்த கேள்விக்குரிய விளக்கமாக இருக்கும். அப்ப இன்றைய நாள் வகுப்புல இவ்வளவு விடயமும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கொப்பியில நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் சீட் குழுமத்தினூடாக பகிரப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த வகுப்பில் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயம் காணப்படுகின்றது. மடங்குகள், அந்த வகுப்படு தன்மை சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.